சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக இஸ்ரேலுக்குள் நெருப்பை கிளப்பும் ஹவுதிகளின் தாக்குதல், விடுக்கப்பட்ட எச்சரிக்கை, Ismail Haniyeh படுகொலை தகவலை முற்றாக மறுத்த ஹமாஸ், ஹமாசுடனான போர் ஒரு நீண்ட போர் என்கிறார் இஸ்ரேலின் தலைமை அதிகாரி, விமானத்தை சுட்டது russia தான், azerbaijan அதிபர் பரபரப்பு குற்றச்சாட்டு. இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். ஈரான் ஆதரவு கிளர்ச்சியாளர்கள் யூத அரசிற்குள் உள்ள முக்கிய இலக்குகளான பென்குரியன் விமான நிலையம் போன்ற முக்கிய இலக்குகளை தாக்கக்கூடும். இதனால் ஏமனில் உள்ள ஹவுதி குழுவுடனான அதன் மோதல் தொடர்ந்து அதிகரித்தால் Israel அதிக விலை கொடுக்க நேரிடும் என்று நாட்டின் முக்கிய சர்வதேச விமான நிலையம் எச்சரித்துள்ளது. ஜெருசலேம் போஸ்ட் மேற்கோள் காட்டிய என் பன்னிரண்டு அறிக்கையின்படி இஸ்ரேலிய பிரதம மந்திரி பெஞ்சமின் நெதன்யாகு ஏமனில் உள்ள ஹவுதிகளுக்கு எதிரான இராணுவ பிரச்சாரத்தை தீவிரப்படுத்த முடிவு செய்துள்ளார். இது இராணுவ மற்றும் உளவுத்துறை சேகரிப்பு நடவடிக்கைகளை உள்ளடக்கியது. பென்குரியன் விமான நிலையத்தின் மீதான தாக்குதலையும் நாட்டின் மீது அதிக பாலிஸ்டிக் ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதலையும் நடத்தியது. ஏமனில் இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகள் நடத்திய வான்வழி தாக்குதலை தொடர்ந்து டெல் அவிவ் மீது ஹவுதிகள் பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதலை வெற்றிகரமாக நடத்திய சில நாட்களுக்கு பிறகு வந்த என் பன்னிரண்டு அறிக்கை தெஹ்ரான் ஆதரவு கிளர்ச்சி குழுவிற்கு எதிராக ஐடிஎஃப் மேலும் தாக்குதல்களை நடத்த தயாராகி வருவதாக வெளிப்படுத்தியது. அறிக்கையின்படி இஸ்ரேலிய ராணுவம் ஈரானில் ராணுவ நடவடிக்கைகளையும் ஆலோசித்து வருகிறது. இது மத்திய கிழக்கில் பதட்டங்களை மேலும் அதிகரிக்கும். ஹவுதிகள் தெஹ்ரானின் நெருங்கிய கூட்டாளிகள் மற்றும் இஸ்ரேலை குறிவைக்க அவர்கள் பயன்படுத்தக்கூடிய ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களின் பெரிய கையிருப்பு அவர்களிடம் உள்ளது. இந்த நிலையில் ஹவுதி தாக்குதல்கள் இஸ்ரேலுக்குள் ஆழமாக ஊடுருவக்கூடும் என்றும் அறிக்கை எச்சரித்தது. சில நாட்களுக்கு முன்பு ஏமனின் கிளர்ச்சி குழு பென்குரியன் விமான நிலையத்தை நோக்கி ஒரு பாலிஸ்டிக் ஏவுகணையை வீசியது. அது வான்வழி அச்சுறுத்தல் என்று ஐடிஎஃப் வலியுறுத்தினாலும் அதன் நோக்கம் இலக்கை தாக்க முன்னர் இஸ்ரேலிய வான்வழிக்கு வெளியே தடுத்து நிறுத்தப்பட்டது. என் பன்னிரண்டு அறிக்கையானது மீண்டும் மீண்டும் நடத்தப்படும் தாக்குதல்கள் இறுதியில் ஏமன் மற்றும் இஸ்ரேலுக்கு இடையே ஒரு நேரடி இராணுவ மோதலுக்கு வழிவகுக்கும் அல்லது ஒரு முழுமையான ஈரான் Israel போருக்கு வழிவகுக்கும் என்றும் எச்சரித்தது. ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் ஏமனில் செயல்படும் ஒரு இஸ்லாமிய அரசியல் மற்றும் இராணுவ அமைப்பாகும். அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் ஏமனில் ஆளும் ஆட்சிக்கு எதிராக கிளர்ச்சி செய்த போது தோன்றி ஈரானால் ஆதரிக்கப்பட்டனர். ஹவுதி இயக்கம் அதிகாரப்பூர்வமாக அன்சார் அல்லா அல்லது அல்லாஹ்வின் உதவியாளர்கள் என்று பெயரிடப்பட்டது. முக்கியமாக சைதி ஷியாக்களால் ஆனது. மேலும் அவர்களின் தலைமை பெரும்பாலும் ஹவுதி பழங்குடியினரிடமிருந்து பெறப்பட்டது. எனவே ஹவுதிகள் என்று பெயர். ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் ஏமன் உள்நாட்டு போரில் முக்கிய பங்கு வகித்துள்ளனர். இதேவேளை ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் வைத்து ஹமாஸ் அமைப்பின் அரசியல் பணியகத்தின் முன்னாள் தலைவரான Ismail Haniyeh படுகொலை செய்யப்பட்ட முறை தொடர்பாக Israel சில தகவல்களை வெளியிட்டது. இந்த தகவல்களை ஹமாஸ் அமைப்பு முற்றாக நிராகரித்துள்ளது. இஸ்ரேலிய ஆட்சியால் வெளியிடப்பட்ட அனைத்து கட்டுக்கதைகளையும், குறிப்பாக இஸ்மாயில் ஹனியேவை இலக்காக கொண்ட நடவடிக்கையின் விவரங்கள் என்று கூறப்படுவதையும் திட்டவட்டமாக ஹமாஸ் மறுத்துள்ளது. ஈரான் ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியானின் பதவியேற்பு விழாவில் கலந்து கொண்ட ஹனியே தெஹ்ரானுக்கு விஜயம் செய்த போது ஈரானிய விருந்தினர் மாளிகையில் அவரது அறையில் வெடிகுண்டு வைத்து படுகொலை செய்யப்பட்டதாக ஹமாஸ் மேலும் தெளிவுபடுத்தியது. ஹமாஸ் அதன் பாதுகாப்பு எந்திரம் மற்றும் ஈரானிய அதிகாரிகளின் கூட்டு விசாரணையில் ஏழு புள்ளி ஐந்து கிலோ வெடிபொருட்களை கொண்ட வழிகாட்டப்பட்ட ஏவுகணையை பயன்படுத்தி குறிப்பாக ஹனியேவின் மொபைல் போனை குறிவைத்து படுகொலை செய்யப்பட்டதாக தெரிய வந்துள்ளது. இஸ்ரேலிய ஆட்சியின் கூற்றுக்கள் ஈரானின் இறையாண்மையை அப்பட்டமாக மீறும் இந்த பன்முக குற்றத்திலிருந்து பொதுமக்களின் கவனத்தை திசை திருப்பும் அவநம்பிக்கையான முயற்சி என்றும் ஹமாஸ் அமைப்பு வலியுறுத்தியது. இதற்கிடையில் இஸ்ரேலிய இராணுவத்தின் தலைமை அதிகாரி ஹெர்சி ஹலேவி Gaza மீதான இஸ்ரேலின் போர் ஒரு நீண்ட போர், அது முடிவடையும் என்று கூற முடியாது என்று கூறியதாக டைம்ஸ் ஆஃப் Israel தெரிவித்துள்ளது. டெல் அவிவ் அருகேயுள்ள ஷேஃபா மருத்துவ மையத்தில் வைத்து குறித்த கருத்தை கூறியதாக செய்தித்தாள் தெரிவித்தது. ஆனால் நாங்கள் செலுத்திய அதிக விலைக்கு பிறகு நாங்கள் வெற்றிகரமான முடிவுகளையும் காண்கிறோம். ஹமாஸின் இராணுவ பிரிவு தோற்கடிக்கப்பட்டது, அதேபோல் ஹிஸ்புல்லா முற்றுமுழுதாக முறியடிக்கப்பட்டுள்ளது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மறுபுறம் கஜகஸ்தானில் azerbaijan விமானம் அவசரமாக தரையிறங்க முயன்ற போது மோதி தீப்பிடித்து பலர் உயிரிழந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்த நிலையில் அந்த விமானத்தை ரஷ்ய ராணுவம் சுட்டு வீழ்த்தியதாக azerbaijan அதிபர் இல்ஹாம் அலியேவ் பரபரப்பு குற்றச்சாட்டை சுமத்தியுள்ளார். தரையிறங்குவதற்கு முன்னதாக அந்த விமானம் கட்டுப்பாட்டை இழந்து தரையில் மோதி வெடித்தது. பறவைகள் மோதியதால் விமானியின் கட்டுப்பாட்டை இழந்து இந்த விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என்று முதலில் கருதப்பட்டது. அதன் பிறகு வான் பாதுகாப்பு சிஸ்டம் அல்லது ஏவுகணை மூலம் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கலாம் என கூறப்பட்டது. அதற்கான அடையாளங்கள் விமானத்தில் தென்பட்டதாக சந்தேகம் எழுப்பப்பட்டது. இதில் ஏவுகணையை ஏவியிருக்கலாம் என உக்ரைன், அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் குற்றம் சாட்டின. இதற்கிடையே சில ஊடகங்கள் இதை ரஷ்யாவே தவறுதலாக செய்ததாக சுட்டிக்காட்டின. இந்நிலையில் மௌனம் கலைத்த ரஷ்ய அதிபர் புடின் azerbaijan விமான விபத்துக்கு வருத்தம் தெரிவித்தார். ரஷ்ய அதிபர் புடின் மாளிகை வெளியிட்ட அறிக்கையில், ரஷ்யாவின் வான் பகுதிக்குள் நடந்ததற்கு வருத்தம் தெரிவிக்கிறேன். உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். காயமடைந்தவர்கள் விரைவாக குணமடைய பிரார்த்திக்கிறேன் என தெரிவித்தார். மேலும் விமான விபத்து ஏற்பட்ட நேரத்தில் குரோஸ்னி மொஸ்டாக், விளாடிகாவ்காஸ் ஆகியவற்றின் மீது உக்ரைனின் ட்ரோன்கள் தாக்குதல் நடத்தின. இதற்கு ரஷ்யாவின் வான் பாதுகாப்பு சிஸ்டம் பதிலடி தாக்குதல் நடத்தியது. விபத்துக்கு முன்னர் பயணிகள் விமானம் குரோஸ்னியில் தரையிறங்க முயன்ற போது ரஷ்ய விமானப்படை அங்கு பயிற்சியில் ஈடுபட்டது என தெரிவித்துள்ளார். இருப்பினும் அவர் விமானம் மீது தாக்குதலை நடத்தியது ரஷ்யாதான் என வெளிப்படையாக ஒப்புக்கொள்ளவில்லை. இந்த நிலையில் விமான விபத்து குறித்து azerbaijan அதிபர் இல்ஹாம் அலியேவ் அதிர்ச்சி தகவலை வெளியிட்டுள்ளார். azerbaijan airlines விமானம் விபத்துக்குள்ளானதை பற்றிய உண்மையை மூடி மறைக்க ரஷ்யாவில் உள்ள சிலர் விபத்துக்கான காரணங்களை பற்றி பொய்யான கதைகளை பரப்பி வருகின்றனர். விமானம் ரஷ்யாவால் சுட்டு வீழ்த்தப்பட்டது என்று தெளிவாகவே சொல்லலாம். ஆனால் இது வேண்டுமென்றே செய்யப்பட்டது என்று நாங்கள் கூறவில்லை. ஆனால் அது சுட்டு வீழ்த்தப்பட்டது உண்மை. குற்றத்தை ஒப்புக்கொள்வது, நட்பு நாடாக கருதப்படும் அசர்பையானிடம் உரிய நேரத்தில் மன்னிப்பு கேட்பது, இதை பற்றி பொதுமக்களுக்கு தெரியப்படுத்துவது என்பவற்றை தான் russia செய்ய வேண்டும். ரஷ்ய தரப்பு அசர்பையானிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். இதற்கான காரணமான குற்றவாளிகளை தண்டிக்க வேண்டும் மற்றும் azerbaijan அரசு காயமடைந்த பயணிகள் மற்றும் பணியாளர்களுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் azerbaijan விமான விபத்து தொடர்பில் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் கேட்ட மன்னிப்பை பிரித்தானியா ஏற்க மறுத்துள்ளது. ரஷ்ய ஏர்ஸ்பேஸில் இந்த சோகமான சம்பவம் நிகழ்ந்ததற்காக புடின் azerbaijan ஜனாதிபதி இல்ஹாம் அலியேவிடம் மன்னிப்பு கேட்டார். எனினும் இதற்கான நேரடி பொறுப்பை ஏற்க மறுத்தார். பிரித்தானிய வெளியுறவுத்துறை இதுபோன்ற பதட்டமான மற்றும் பொறுப்பில்லாத செயல்கள் பிற நாடுகளின் பாதுகாப்புக்கும் நலன்களுக்கும் நேரடி அச்சுறுத்தலாகும் என தெரிவித்தது. இந்த விபத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினருக்கு எங்கள் ஆழ்ந்த இரங்கல் என்று வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் குறிப்பிட்டார். உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி russia சுயமாக விளக்கம் அளிக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். விபத்து எவ்வாறு நிகழ்ந்தது என்பதற்கான விளக்கங்கள் மிகவும் முக்கியம் என்று தெரிவித்தார். இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugammedia YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.